Annamalai எவ்வளோ பெரிய பாத யாத்திரை நடத்தினார், அந்த பாத யாத்திரைனால அவருக்கு எவ்வளோ பேர் கிடைச்சது. இந்த மக்கள்லாம் 10 தொகுதியில் இப்போ annamalai பாத யாத்திரை நடத்தின ஓட்டெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுகுமா? விழுகவே விழுகாது. இப்போ பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதியை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டு வாங்கியிருக்காங்க. அங்கே திருமாவளவன் நிற்கிறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? திருமாவளவனை தோக்கடிக்கிறதுக்கு பண்ணுவாங்கன்னு. திருமாவளவன்ட்ட பேரம் பேசி ரொம்ப அதிக வேலையெல்லாம் பார்க்காம அங்கே நின்று பாட்டாளி மக்கள் கட்சி தோற்பதற்கான அத்தனை வேலையும் பண்ணுவாங்க. இந்த எலெக்ஷனில் இப்போவே நான் சொன்னேன், அரக்கோணத்தை கேட்பாங்க, கொடுக்காதீங்க, இங்கே ஜெகத்ரட்சகன் நிற்பார், அந்த தொகுதியத்தை வாங்கி தோப்பாங்க, ஜாக்கிரதையாக இருங்க. மத்திய சென்னையை கொடுக்காதீங்க, இங்கே தயாநிதி மாறன் நிற்பாருன்னு சொன்னேன். மூணாவது இப்போ இந்த ஸ்ரீபெரும்புதூர் டிஆர் பாலு நிற்பார், விஐபி தொகுதியை கொடுக்காதீங்கன்னு கரெக்டாக அந்த 3 தொகுதியும் கேட்டு வாங்கிட்டாங்க. வணக்கம். இன்றைக்கி நடந்த முக்கியமான அரசியல் செய்திகளை பார்க்கலாம். பெரிய விறுவிறுப்பான செய்திகள், அரசியல் செய்திகள் என்று எதுவும் வரவில்லை. அதனால் இருக்கக்கூடிய செய்திகளை பற்றி நம்ம என்னென்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பொன்முடி வழக்கு. பொன்முடி வழக்கை சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கி எப்படியாவது கொண்டு வரணும். நான் ஏற்கனவே சொன்னேன், சுப்ரீம் கோர்ட்டில் இல்லை, ஹைகோர்ட்டில் இல்லை, எல்லாத்துலேயும் ஸ்லிப்பு வாங்குறதுன்னு, அதாவது ஒரு சின்ன பேப்பரில் வந்து ஜட்ஜு உத்தரவை வந்து அவங்க பிசி கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. அதை கொண்டு போனால் மதியம் 2 மணிக்கே கேஸை கொண்டு வந்துடலாம். அவசர வழக்காக இருந்தால் ஜட்ஜு என்ன பண்ணுவார், என்ன வழக்குன்னு கேட்பார். அவசரம் அப்படின்னா உடனே மதியம் 2 மணிக்கே கோர்ட்டு கேஸை கொண்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே அவங்க ஃபைல் பண்ணி 2 மணிக்கு வந்துடும். இல்லை ரொம்ப இதாக இருந்தால் நாளைக்கு மறுநாளுக்கு வந்து எழுதி கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த பொன்முடியை வந்து சீக்கிரம் பதவி ஏற்கணும், மந்திரி ஆக்கணும்னு stalin விரும்புகிறார். ஏன்னா ஒரு நாள் போச்சுன்னா அவருக்கு பல கோடி லாஸ். பொன்முடி மந்திரியாக இருந்தாருன்னா பல கோடி ரூபாய்க்கு வந்து சம்பாதிச்சு கொடுப்பார். அதனால் stalin என்ன ஃபீல் பண்ணுறாரு, எலெக்ஷன் வருது, ஒவ்வொரு நாளும் நமக்கு லாஸு, பொன்முடி எப்படியும் சீக்கிரம் மந்திரி பதவியை கொடுக்கணுங்கிறதுக்காக இப்போ சுப்ரீம் கோர்ட்டு லாயர்களை போய் பிடிக்கிறான். அதனால் சுப்ரீம் கோர்ட் லாயர் என்ன பண்ணார், இன்றைக்கி காலையில் வந்து நாளைக்கு வழக்கு கொண்டு வந்துன்னு கேட்கலாம், இன்றைக்கி மதியம் 2 மணிக்கே கொண்டு வரணும், ரொம்ப அவசரமான வழக்கு அப்படின்ட்டு கோடியில் வாங்குகிற வக்கீல் வந்து கேட்குறாரு. இப்போ எப்படி கேட்டாருன்னா, இப்போல்லாம் கோர்ட்டுக்கு நேராக போகலாம், இப்போ சுப்ரீம் கோர்ட்டு இதிலெல்லாம் இப்போ விசின்னு வந்துருச்சு. விசினா வீடியோ கான்ஃபரன்சிங்லேயே பேசலாம் வக்கீலுங்க. அதனால் இந்த கோடியில் வாங்குகிற வக்கீல் ரொம்ப பெரிய பெரிய வக்கீல், பெரிய ஃபேஸ் வேல்யூ உள்ளவர், பார்த்தோன்னே ஜட்ஜுங்கெல்லாம் மரியாதை கொடுப்பாங்க. அதனால் அந்த வக்கீல் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாரு, வீடியோ கான்ஃபரன்சிங்லேயே ஜட்ஜுங்கிட்ட பேசுகிறாரு காலையில். ரொம்ப ரொம்ப முக்கியமான வழக்கு, மதியம் 2 மணிக்கு போடணுங்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு, அதுக்கு ஜட்ஜு என்ன சொல்கிறாங்க, என்ன முக்கியமான வழக்குன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை பொன்முடி வழக்கு, அவர் மந்திரி பதவியை வந்து பிரமாணம் எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்கிறார் கவர்னர், மிக அவசரமான வழக்கு 2 மணிக்குன்னு. ஒரே பதில் இவர் சொன்னார், நோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டில் அவர் பேச்சே கேட்காத அளவுக்கு சைலண்ட் பண்ணிடுங்கன்ட்டு. அவருக்கு மறுபடியும் பேசுகிறாரு, எதுவுமே கோர்ட்டுக்கு கேட்காத மாதிரி அடுத்த வழக்குக்கு போயிட்டாங்க. சரியான மூக்கருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த காலையில் இந்த கொஞ்சம் நேரம் பேசுகிறதுக்கு எவ்வளோ தெரியுமா ஃபீஸு? 2 மணிக்கு வாங்கியிருந்தா 50 லட்சம் ரூபா. அந்த வக்கீல் வந்து 2 மணிக்கு வாங்கியிருந்தா 50 லட்சம் ரூபா. இன்றைக்கி 50 லட்சம் ரூபா வக்கீலுக்கு போச்சு. ரெண்டாவது என்ன பயம், பொன்முடி பேரை சொன்ன உடனே அவரை மேற்கொண்டு பேசாத அளவுக்கு அவருடைய குரலை வந்து சைலண்ட் பண்ணிருங்கன்னு பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ எல்லாருக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் ஒரு 2 மணிக்கு கொண்டு வர்ற அளவுக்கு இது பெரிய வழக்கா அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு நிராகரிச்சிருக்காங்க. மறுபடியும் நாளை இந்த கூட்டம் போய் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ கொண்டு வருவாங்க. அதனால் கவர்னர் எடுத்த முடிவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் சொல்லாது அப்படிங்கிறத நம்புவோம். எது வேண்டுமானாலும் நடக்கலாம். காரணம், பணம் விளையாடுகிறது, பெரிய வக்கீலுங்க விளையாடுறாங்க, நீதிங்கிறது இரண்டாம் பட்சம்தான். அதனால் இன்னும் ஒரு 2-3 நாட்களில் பொன்முடி சம்பந்தமான வழக்குக்கு சுப்ரீம் கோர்ட்டு எடுத்து என்ன முடிவு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம். எனக்கு கிடைச்சது இன்றைக்கி அவங்களுக்கு கிடைத்த மூக்கறுப்பு வந்து சுப்ரீம் கோர்ட்டு முக்கியமான நீதிபதிகள் இதுக்கு ஆதரவாக இல்லை. ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தோடனே நிறையா சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜுங்க மத்தியிலெல்லாம் பேசும் பொருளாயிருக்கு. இந்த மாதிரி ஒரு பதவி லஞ்சம் வாங்கி 3 வருஷம் தண்டனையான அவருக்கு வந்து சாதகமாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இந்த 2 நீதிபதிகள் அப்படிங்கிறது வந்து இங்கே பிரபலமாக பேசும் பொருளாக இருந்திருக்கு. அதனால் கவர்னர் சொன்ன விஷயத்துக்கு ஆதரவாகத்தான் சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்கும். அவருக்கு பதவியேற்பு விழா நடத்துறதுக்கு கவர்னர் ஒத்துக்கலைன்னா அதில் நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. நாளை அதுக்கு ஓரிரண்டு நாட்களில் இது பற்றிய மற்ற செய்திகள் வரும்போது உங்களுக்கு தெரிவிக்கிறோம். அடுத்தது வந்து கூட்டணி.
மிகப்பெரிய ஒரு மோசமான செய்தி. தமிழ்நாட்டு மக்கள்லாம் யோசிங்க, இந்த பாஜக இந்த மாதிரி கொள்கையை விட்ட கட்சியை நான் பார்த்ததே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி 10 சீட்டு கொடுத்துருக்காங்க. இவர்கள் அரசியலில் ஜீரோங்கிறது வந்து இது புருவாயிடுச்சு. பாஜக மத்திய அரசாங்கத்திலிருந்து, மத்திய பாஜகவில் இருந்து இந்த அமித்ஷா வந்து அரசியலில் ஜீரோ. தமிழ்நாடு அரசியல் பாருங்கள், 10 சீட். கதையை சொல்கிறேன் கேளுங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செல்வாக்கு உள்ள தொகுதி மொத்தம் 10. இந்த 10லையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, 1-2 தொகுதியில் தான் வந்து 1 லட்சம் அளவுக்கு ஓட்டு வாங்குவாங்க. தருமபுரி, இந்த சேலம், இதில் வந்து ஒரு 1 லட்சம் அளவுக்கு ஓட்டு வாங்குவாங்க. மற்ற தொகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 50,000 ஓட்டு தான் வாங்குவாங்க. எதில் நான் சொல்கிறது பார்லிமெண்ட்டு தேர்தலில். அதனால தான் பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நின்று ஜெயித்ததாக சரித்திரமே இல்லை. 1991 பண்ருட்டி ராமச்சந்திரனை கொண்டு போய் பண்ருட்டிங்கிற தொகுதியில் நிறுத்தி இவர்கள் தனியாக நிற்கும்போது ஜெயித்தது ஒரே ஒரு தொகுதி, அதுவும் சட்டசபை தொகுதி. அதுவும் பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு சொந்தமாக நல்ல பேர் இருந்தது, அதனால தான் ஜெயித்தது. அதுக்கப்புறம் பாமக எந்த தேர்தலையும் ஒரு தொகுதியில் கூட நின்று ஒரு எம்எல்ஏ கூட சொந்தமாக ஜெயித்தது இல்லை. இப்போ இவங்களை காங்கிரஸ் மாதிரி மற்றவங்க மேலே சவாரி செஞ்சு தான் பண்ணுவாங்க. இதை பாட்டாளி மக்கள் கட்சி வந்து முத முதல்ல அவங்களுக்கு சின்னமே இல்லை. அப்போ அவங்க அரசியல் கட்சியை அங்கீகரிக்கவே இல்லை 96 வரை. அதுக்கப்புறம் ஜெயலலிதா இருக்கும்போது உங்கள் கூட்டணிக்கு போனாங்க. போகும்போது இப்போ பாஜகவை ஏமாத்தின மாதிரி எங்கே ஏமாற்ற பார்த்தாங்க. என்னென்னா எங்களை 10 தொகுதியில் செல்வாக்கு இருக்குது அப்படின்னு. அப்போ ஜெயலலிதா என்ன கேட்டாங்க, 10 தொகுதியில் செல்வாக்கு இருக்குது ஒத்துக்கிறேன் கொடுங்க. டக்குன்னு லேப்டாப்பில் இருந்து பிரிண்ட் அவுட்டு போட்டாங்க. என்ன 10 தொகுதியில் உங்களுக்கு 30,000 40,000ன்னு ஒவ்வொரு தொகுதியிலையும் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அப்படியுமே மொத்தம் 10 தொகுதியில் தான். 10 தொகுதியை தவிர எதுலேயுமே உங்களுக்கு வாக்கு சதவீதம் இல்லை. அப்போ 10 தொகுதியும் உங்களுக்கே கொடுத்துட்டா எனக்கு என்ன லாபம்? உங்கள் செல்வாக்கு, உங்கள் கட்சி செல்வாக்காக இருக்கிற தொகுதியில் எங்களுக்கு அது எங்களுக்கு உழுகணும்ல அந்த ஓட்டு, என் ஓட்டு உங்களுக்கு உழுகுதில்லை அப்படின்னு கணக்கு போட்டு காமிச்சு 5 தான் உங்களுடைய பலம் அப்படின்னு சொன்னாங்க. வாயை மூடிட்டு அன்றைக்கி 5 தொகுதியை வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திமுக அண்ணா திமுக 2 பேர் மேலேயும் சவாரி ஏறி 5 6 ஆக்குனாங்க. திமுக 6க்கு மேலே கொடுக்கல. அப்புறம் இப்போ ஜெயலலிதா உயிரோடு இருக்க வரை, கருணாநிதி உயிரோடு இருக்கும் வரை 6க்கு மேலே அவர்களுக்கு கொடுக்கல. எடப்பாடி வந்தோடனே 6ஐ 7 ஆக்குனாங்க. இப்போ அதிமுகட்ட பேசும்போது ஒரு ராஜ்யசபாவுக்கும் ஒத்துக்கிட்டாங்க. அதிமுக 6 சீட்டை 7 சீட்டுக்கும் ஒத்துக்கிட்டாங்க.
இவ்வளவும் செஞ்சதுக்கப்புறம் உங்களுடன் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு ஒரே நாள் இரவில் பாஜக பக்கம் 10 தொகுதின்னு தாவியிருக்காங்க. அப்போ பாஜக பக்கம் 10 தொகுதின்னு தாவுனாங்க. சரி, நல்லா யோசிங்க. இந்த எடப்பாடி இவர்களுக்காக 10.5% வன்னியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடுன்னு சட்டம் போட்டார். அந்த சட்டம் போட்டதுனால அவருக்கு நிறைய ஓட்டு போச்சு. மாற்று கட்சிக்காரவங்க, மாற்று ஜாதிக்காரவங்க அதிமுக மேலேயும் எடப்பாடி மேலேயும் கோவப்பட்டு ஓட்டே விழுகலை. மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சதுக்கு காரணமே அவர் கொண்டு வந்த அந்த சட்டம் தான். அந்த விசுவாசம் இருக்க அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, நமக்காக ஒரு மனுஷன் கெட்ட பேர் வாங்கினாருன்னு ஒன்றுமே இல்லாமல் கடைசி நேரத்தில் பாஜக பட்டம் 10 சீட்டுன்னு வாங்கிட்டு தாவிட்டாங்க. எங்களுக்கு கிடைச்ச செய்தி இதில் பேரம் எப்படி நடந்திருக்குன்னா, அன்புமணிக்கு எம்பி இது மந்திரி சாத பதவி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் மேலே சிபிஐ இது 5000 கோடிக்கு மேலே ஊழல் நடந்த வழக்கு இங்கே இருக்குது. அதனால் பாஜக சொல்கிறாங்க, உங்கள் மேலே ஊழல் வழக்கு இருக்குது, அதனால் உங்களுக்கு எப்படி மந்திரி பதவி கொடுக்குறது அப்படின்னு சொன்ன உடனே, சரி பாஜக அன்புமணியுடைய மனைவியை நாங்கள் எலெக்ஷனில் நிற்க வைக்கிறோம், அவங்களுக்கும் மந்திரி கொடுங்கன்னு பேசியதாகவும் பாஜக தலையை ஆட்டி விட்டதாகவும் செய்தி வந்திருக்கிறது. ஆக பாஜக இன்னமே நீங்கள் இதெல்லாம் பேசாதீங்க, கொள்கை இது இதை பற்றியெல்லாம் பேசாதீங்க. 10 தொகுதியை தாரவாத்து கொடுத்துட்டீங்க. எந்த பாஜக காரனும் பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிற அந்த 10 தொகுதியில் ஓட்டு போட மாட்டான். அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களும் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எழுதி வச்சுக்கோங்க நீங்கள். annamalai எவ்வளோ பெரிய பாத யாத்திரை நடத்தினார், அந்த பாத யாத்திரைனால அவருக்கு எவ்வளோ பேர் கிடைச்சது. இந்த மக்கள்லாம் 10 தொகுதியில் இப்போ annamalai பாத யாத்திரை நடத்தின ஓட்டெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுகுமா? விழுகவே விழுகாது. ஏற்கனவே நான் பல தடவை எச்சரிக்கை கொடுத்தேன் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்த்தீங்கன்னா விஐபி நிற்கிற தொகுதியை கொடுக்காதீங்க, அந்த விஐபிங்கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டு தோற்றுருவாங்க, அதுக்காகவே பெரிய பெரிய விஐபி நிற்கிற தொகுதியெல்லாம் கேட்டு வாங்குவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். udhayanidhi stalin தொகுதியை கேட்டு வாங்கினது, மத்திய சென்னை தயாநிதி மாறன் தொகுதியை கேட்டு வாங்கினது, அதுக்கப்புறம் இங்கே ஐ பெரியசாமி தொகுதியை கேட்டு வாங்கி தோத்தது, இதெல்லாம் சொன்னேன். இந்த எலெக்ஷனில் இப்போவே நான் சொன்னேன், அரக்கோணத்தை கேட்பாங்க, கொடுக்காதீங்க, இங்கே ஜெகத்ரட்சகன் நிற்பார், அந்த தொகுதியத்தை வாங்கி தோப்பாங்க, ஜாக்கிரதையாக இருங்க, மத்திய சென்னையை கொடுக்காதீங்க, இங்கே தயாநிதி மாறன் நிற்பாருன்னு சொன்னேன். மூணாவது இப்போ இந்த ஸ்ரீபெரும்புதூர் டிஆர் பாலு நிற்பார், விஐபி தொகுதியை கொடுக்காதீங்கன்னு கரெக்டாக அந்த 3 தொகுதியும் கேட்டு வாங்கிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இந்த 3 தொகுதி தோக்குறது உறுதி. பாஜக இதெல்லாம் பார்க்க வேணாமா? உங்களுக்கு அரசியல் கணக்குங்கிறதே தெரிய வேணாமா? நான் சொன்னேன், இந்த 10 சீட்டில் ஜெயலலிதா போட்டாங்களே, அந்த அரசியல் கணக்கை யாராச்சும் பார்த்தீங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக 10 சீட்டு கொடுத்து ஏமாந்ததும் இல்லாமல் இப்போ மோடி பிரதமர் வந்துடுறாரு, கட்டி பிடிக்கிறாரு ராமதாஸை.
இங்கே இருக்கிற ஜி.கே. வாசன் எல்லாம் கண்டுக்கவே இல்லை, ஓபிஎஸும் கண்டுக்கவே இல்லை. புதிய வரவு 10 தொகுதி, 10 தொகுதிங்கிறதுனால பாஜகவுக்கு பெரிய ஓட்டு விழுந்துரும்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கே 3% தான். போன தடவை எலெக்ஷனில் 6 தொகுதி 7 தொகுதியில் நின்று மிகப்பெரிய வித்தியாசத்தில் தோத்தாங்க. 3% ஓட்டு தான் அவங்க வாங்கினது. 3% ஓட்டுக்காக 10 தொகுதிகளை தாரை வார்த்து கொடுத்ததன் மூலம் பாஜக தன் தலையிலே மண்ணை வாரி போட்டு கொண்டது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. நீங்கள் சேர்ந்துருக்கலாம், 6 தொகுதி, அதுக்கு மேலே நீங்கள் கொடுத்துருக்கக்கூடாது. அதனால் கொடுத்தது. பாமக வந்ததுனால் உங்களுக்கு லாபத்தை விட நஷ்டம்தான் அதிகம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி என்ன அறிக்கை விடுறாங்க? 57 67 வருஷமாக திமுகவும் அதிமுகவும் நாட்டை குட்டிச்சவராக்கிடுச்சான்.
தமிழ்நாட்டில் 57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் மாற்றம் வர வேண்டும்.
அதனால் பாஜகவில் சேர்ந்தாங்களாம். இந்த 67 வருஷத்தில் திமுகவிலையும் அதிமுகவிலையும் மாறி மாறி கூட்டணி வச்சவங்க இவங்க. ஒவ்வொரு இதுலேயும் 5 தொகுதி 6 தொகுதின்னு வாங்கி இவன் லாபம் அடைஞ்சவங்க நீங்கள் இவங்க. மத்திய மந்திரி சபையெல்லாம் வந்து அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து அதில் ஜெயிச்சு மந்திரி எல்லாம் ஆனாங்க. ஆக இன்றைக்கி எல்லாத்தையும் மறந்துட்டு அதிமுக திமுக வந்து நாட்டை கெடுத்துட்டாங்க, பாஜக அங்கே வந்துட்டாங்க, பாஜக வச்சு இது பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்த்து அதுக்கு 10 சீட்டை கொடுத்ததன் மூலம் பாஜக தன்னுடைய செல்வாக்கை அவர்களுக்கு விழக்கூடிய ஓட்டு சதவீதத்தை இழந்து விட்டதுங்கிறது தான் எங்களுடைய இது. ஓட்டுதலை பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இதெல்லாம் போயிடும். ஓபிஎஸ் அவர் ஒரு துணை முதலமைச்சராக இருந்தவர், அவரை மேடையில் பேசும்போதே பாதியில் நிறுத்தி அனுப்பியிருக்காங்க. ஓபிஎஸ்க்குரிய மரியாதை போச்சு. டிடிவி தினகரன் எந்த மூலையில் இருக்காருன்னு தெரியல, ஜி.கே. வாசன் எல்லாம் எந்த மூலையில் இருக்காருன்னு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சி வந்தோடனே ஏதோ உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு மாயையில் பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் இவ்வளவு சீட்டு கொடுத்து சேர்ந்ததுக்குரிய பலனை கூடிய சீக்கிரம் bjp அனுபவிப்பார்கள் அப்படிங்கிறத அந்த நாட்டு மக்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. அரசியல் சாக்கடையாகிவிட்டது, கொள்கை இதெல்லாம் தூக்கி போட்டுட்டாங்க. பாஜகவின் ஆட்சியை பற்றி ராமதாஸ் பேசின வீடியோவை பாருங்கள், நாட்டையே கெடுத்தது பாஜகன்னு பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட உங்களோட இன்னைக்கு பாஜக போய் கை கோத்துட்டாங்க. இதுதான் இவர்களுடைய நிலைமை. அடுத்து அதிமுகவுடைய கூட்டணி நிலைமை, யாருமே இல்லை. இன்றைக்கி அஷ்டமி நவமி, நேற்று அஷ்டமி, இன்றைக்கி நவமி, நாளைக்கு தான் கூட்டணி பற்றி அறிவிப்பு விட போகிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு அடித்தது ஜாக்பாட், பிரேமலதாவுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட். பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே போயிட்டாங்க. இப்போ இவங்க எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுத்தாகணும் அதிமுக. ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாகணும், 4 சீட்டு கொடுத்தாகணும். இன்னும் பேர் அதிகம் பேசுகிறதுக்காக ஒரு பக்கம் பிரேமலதா சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு முழுவதும் தேமுதிக சார்பில் போட்டியிடுபவர்கள் விருப்ப மனு கொடுக்கலாம்னு சொல்லிவிட்டாங்க. ஆனால் ஒருத்தர் கூட வரலையா விருப்ப மனு கொடுக்க. அவங்க இப்போ இதுவே அலுவலகமே காலியாக கிடக்கான். அப்போ புரியுதா? அப்போ தேமுதிகவும் ஏமாற்றி அதிமுக தொகுதியை வாங்கலாம் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறாங்க. அதிமுகவுக்கும் வேறு வழி இல்லை. அதனால் தேமுதிகவுடன் கூட்டணி அதிமுக கூட்டணிங்கிறது உறுதியாயிரும்னு நினைக்கிறேன். அதனால் இவர்கள் ரெண்டு பேரும் செஞ்ச வேலையை பார்க்கும்போது திமுக 40 தொகுதியிலும் ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பக்கமும் கூட்டணி பிரிஞ்சு போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியை வச்சதன் மூலம் பாஜகவுக்கு இருக்கிற ஓட்டும் போயிடும். அதிமுகவுக்கு கூட்டணி பலம் இல்லாதனால அவர்களுடைய வாக்கு சதவீதமும் குறைந்து விடும். அப்போ 9 கட்சி கூட்டணியுடன் இருக்கும் stalin எல்லா தொகுதிகளிலும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கூட்டணி விஷயத்தில் நம்ம போடக்கூடிய கணக்கு. இந்த கூட்டணியை பற்றி இவர் பேசுகிறார். யார்? திருமாவளவன். அவர் என்ன சொல்கிறாரு? பாஜக ஒரு மத சார்புள்ள கூட்டணியா, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜாதி சார்ந்த ஒரு கட்சியா அப்படின்னு யார் சொல்கிறா? திருமாவளவன் சொல்கிறார். அவர் என்ன கட்சி வச்சு நடத்துகிறாரு? பக்கா ஜாதியை சார்ந்த கட்சியை வச்சு தான் நடத்திக்கிட்டு இருக்கார். எல்லோரும் புரிஞ்சுக்கங்க, தமிழ்நாடு மக்கள் அரசியல்வாதிகள் மாதிரி மோசமானவன் தமிழ்நாடு அரசியல்வாதி மாதிரி யாரும் இல்லை. அவங்க வெளியில் போய்க்கிற கூட்டணி ஒன்று, உள்ளுக்குள்ளே வைக்கிற கூட்டணி ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதியை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டு வாங்கியிருக்காங்க. அங்கே திருமாவளவன் நிற்கிறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா திருமாவளவனை தோக்கடிக்கிறதுக்கு பண்ணுவாங்கன்னு? திருமாவளவன்ட்ட பேரம் பேசி ரொம்ப அதிக வேலையெல்லாம் பார்க்காம அங்கே நின்று பாட்டாளி மக்கள் கட்சி தோற்பதற்கான அத்தனை வேலையும் பண்ணுவாங்க. அந்த விவிஐபி தொகுதி அவங்க வாங்குறதுக்கு காரணமே அதுதான். அதனால் எல்லாம் சிதம்பரத்தில் திருமாவளவன் நேற்று பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க. அங்கே இருக்கிற சிதம்பரம் தீட்சிதர்களே ஓட்டு போட மாட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. நல்லா புரிஞ்சுக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பாஜக நினைப்பீங்க தீட்சிதர்களை நீங்கள் போய் சேராத இடம் தனியிலே சேர வேண்டாம்னு சொன்னபடி ஔவையார் இந்த மாதிரி இடத்துல போய் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஓட்டு விழுவும்? அதனால் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் கட்சி மாறி மாறி போகக்கூடிய ஒரு இது சந்தர்ப்பவாதிகள் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்கள். அந்த கட்சியில் இருக்கிற வன்னிய பெருமக்கள் பாவம் அப்பாவிகள், இவங்களை வச்சுக்கிட்டு வந்து கேம் ப்ளே பண்ணுறாங்க. இந்த தடவை பாஜக பலிகடா ஆகியிருக்கிறது. அதனால் திருமாவளவனும் ஜெயிச்சிருவார். பாட்டாளி மக்கள் கட்சி டஃப் ஃபைட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே பேசி வச்சுட்டு பேருக்கு தான் நிற்பாங்க. அதே மாதிரி மத்திய சென்னையில் நீங்கள் பாருங்கள், இவர் தயாநிதி மாறனுக்கு எதிராக எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அந்த வேட்பாளருக்கு பணமும் கொடுக்க மாட்டாங்க செலவுக்கு. அங்கேயும் தயாநிதி மாறனை ஜெயிப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா வேலையும் பண்ணுவாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை போய் தயாநிதி மாறனுக்கு எதுக்காக நிற்க வைக்கிறீங்க? திருவல்லிக்கேணி மத்திய சென்னையில் வரும். திருவல்லிக்கேணியில் எத்தனையோ பிராமணர்கள் இருக்காங்க. பாஜகவுக்கு தான் கேட்குறேன், அந்த பிராமணரெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடவே மாட்டாங்க. ஓட்டு போடாமல் இருப்பாங்களே ஒழிய ஓட்டு போடாமல் இருக்க மாட்டாங்க. வாக்காளர்களின் நாடி துடிப்பை பாஜக தவறாக கணித்து விட்டது. annamalai போய் அங்கே விருந்து சாப்பிட்றாரு தைலாபுரத்தில். 10 சீட்டை கொடுத்துட்டு நீங்கள் போய் விருந்து சாப்பிட்லாமா? உங்கள் அரசியல் சாதுரியமாக அது? 10 சீட்டை உங்களுக்கு கொடுக்குறேன்னா அப்போ உங்களுக்கு யாருக்குமே அரசியல் கணக்கு புரியலைன்னு தானே அர்த்தம். அதனால் பாஜக வந்து யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டு கொண்டது போல் இந்த கூட்டணி விஷயத்தில் 10 சீட்டை கொடுத்தது மூலம் 5 சீட்டுக்கு மேலே நீங்கள் கொடுத்துருக்கக்கூடாது. 10 சீட்டு, மந்திரி பதவி, வெறும் 3% ஓட்டு வாங்குறவங்க, இதெல்லாம் பண்ணுறீங்கும்போது இன்னுமே பாரதிய ஜனதா கட்சி தனியாக நின்னாலும் மக்கள் யாரும் உங்களை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஓட்டும் போட மாட்டாங்க அப்படிங்கிறது தான். இனி ஓபிஎஸ் எத்தனை சீட்டு கொடுக்க போகிறீங்க? இவங்களுக்கு 10 சீட்டு, ஓபிஎஸ்க்கு 2 சீட்டு 3 சீட்டு, டிடிவி தினகரனுக்கு ஒரு 2 சீட்டு 3 சீட்டு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டு கூட்டணியில் வந்து ஒரு சரியில்லாத ஒரு கூட்டணியை அமைத்ததன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, வெறும் தேமுதிகவை மட்டும் சேர்த்ததுனால அதிமுகவும் சரி, இருவரும் அதிக இடங்களில் வெற்றி பெற முடியாத சூழ்நிலை தான் இப்போது இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. எங்களை பொறுத்தவரை பாஜகவிடமிருந்து எந்த அழைப்பும் வரவில்லை. annamalai ஒரு கடிதம் எழுதியிருந்தார், கூடிய சீக்கிரம் உங்கள்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னு. இப்போ வந்து இப்போ அவங்க கூட்டணி விஷயத்தில் அவர்கள் நடந்து கொள்ளும் முறையை பார்க்கும்போது பாஜகவுடன் கூட்டணி சேருவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இந்த மாதிரி கட்சிக்காரெல்லாம் சேர்த்துட்டு சந்தர்ப்பவாதிகளெல்லாம் கட்சியில் கூட்டணியில் சேர்ப்பதன் மூலம் பாஜக தன்னுடைய தனித்தன்மையை இழந்து விட்டது அப்படிங்கிறது தான். அதனால் பாஜகவுடன் கூட்டணி சேரக்கூடாது அப்படிங்கிறது தான் பெரும்பாலானவர்கள் எங்களுக்கு தொண்டர்களாக இருப்பவர்கள் எங்கள்கிட்ட சொல்லக்கூடிய கருத்து. பாஜக இந்த அளவுக்கு இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10 சீட்டு கொடுத்ததன் மூலம் சந்தர்ப்பவாத கட்சியுடன் கூட்டணி வச்சுருக்காங்க. அதனால் பாஜகவுடன் எந்த உறவும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது பெரும்பாலானவருடைய கருத்தாக இருக்கிறதுனால வருங்காலங்களில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து பேச மாட்டோம், அவர்கள் செய்யும் தவறுகளை இனி கடுமையாக விமர்சனம் செய்வோம் அப்படிங்கிற கருத்தை வந்து முதல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, மந்திரி பதவி கொடுக்கறதுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ பெரிய கொள்கை உள்ள கட்சி, மந்திரி பதவி சென்ட்ரலில் கொடுக்குறதுன்னு ஒத்துக்கிறீங்களோ, ஒரு 3% ஓட்டு இருக்கிறவங்களுக்கு, அப்போ அவங்களுக்கு மேலே 5000 கோடியில் வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கெல்லாம் இல்லாமல் பண்ணிடுவீங்கன்னு தானே அர்த்தம்.
அப்போ என்ன உங்கள்கிட்ட கொள்கை இருக்குது, எதை எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் எங்களுடையது. அதனால் நாளை அல்ல நாளை மறுநாள் தேமுதிகவும் அதிமுகவும் கூட்டணி சேருகிறதுங்கிற செய்தி வரும். தேமுதிகவுக்கு 2% 3% தான் ஓட்டு. அது இப்போ இவங்க பாமகவுக்கு எவ்வளோ ஓட்டோ அவ்வளவு தான் ஓட்டு. அதுவும் விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேருவதன் மூலம் மிகப்பெரிய அளவுக்கு கூட்டணி பலம் வரப்போவதில்லை. அதனால் வருங்காலத்தில் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திமுக எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு நம்ம விரும்பாத ஒன்று நடக்க போகுது. திமுக எல்லா தொகுதியிலும் ஜெயிக்க போகிறாங்க. நாடு குட்டிச்சோறாக போக போகுது. 40 தொகுதியிலும் சேர்ந்தால் இந்தியாவையோ குட்டிச்சோறாக்கிடுவாங்க இந்த திமுக. அதுதான் நடக்க போகிறது. ஆக இங்கே மத்திய அரசாங்கம் செல்வாக்கு வந்துட்டால் பொன்முடி போன்றவர்கள், செந்தில் பாலாஜி போன்றவர்கள் மறுபடியும் எல்லா இதிலிருந்தும் வெளியில் வந்து மிகப்பெரிய அளவில் மறுபடியும் வந்து ஒரு ஊழல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு இதிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தி. அதனால் அரசியல் களம் மிகவும் கேவலமாக போய்விட்டது. இனி வருங்காலத்தில் அதிமுகவும் கூட்டணி அமைத்தவுடன் மக்கள் எந்த மாதிரி முடிவை எடுக்கணும், எந்தெந்த கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் அப்பப்போ பகிர்வோம். அதன்படி மனசாட்சியுடன் நமது தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் சம்பந்தமான முடிவை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விடுக்க விரும்புகிறோம். அடுத்தது இது போன்ற இன்னைக்கு வந்த செய்திகளில் பெரிய அளவு செய்திகள் நம்ம அடுத்து பேசக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவு முக்கியமான செய்திகள் இல்லாத காரணத்தால் இத்துடன் இன்றைய அரசியல் விமர்சனம் நிறைவு பெறுகிறது. நாளை புதிய செய்திகளுடன் புதிய விமர்சனங்களுடன் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.